வணக்கம், welcome to Paripoorna's Cookbook. நான் உங்கள் அன்னம்மாச்சி பேசுகிறேன். இன்னைக்கு செட்டிநாடு நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுத்தம் பண்ண நண்டு 1 கிலோ எடுத்துக்கணும். செட்டிநாடு நண்டு கிரேவிக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் 100 கிராம், வெள்ளைப்பூடு 100 கிராம், 5 பச்சை மிளகாய், 4 தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம். அரைக்க தேவையான பொருள்கள்: மிளகு 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 3 ஸ்பூனு, சோம்பு 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, கசகசா 1 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, தேங்காய் அரை மூடி. தாளிக்க தேவையான பொருள் பட்டை, சோம்பு, இலை. எல்லாத்தையும் நறுக்கி எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்குவோம். மசாலாவை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அடுப்பில் இருப்பு சட்டியை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காஞ்ச உடனே எல்லாத்தையும் போடணும். அடுத்து கருவேப்பிலையை போடணும். அப்புறம் பச்சை மிளகாயை போடணும். அடுத்து வெங்காயத்தை போடணும். அப்புறம் வெள்ளைப்பூடு போட்டு நல்லா வேக விடணும்.
இது நல்லா செவந்தோடனே தக்காளியை போடணும். நல்லா கிளறி விட்டு வேக விடணும். ஓரளவு வெந்த உடனே இந்த நண்டை போட்டு நல்லா கிளறி விடணும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். அப்பப்போ அடி பிடிக்காம கிளறி விட்டுக்கணும். நல்லா நண்டு வெந்த உடனே அரைச்சி வச்ச மசாலாவை போடணும். போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக விடணும். நல்லா நண்டு கிரேவி வெந்துருச்சு. வெந்தோடனே கொத்தமல்லியை தூவி அதை அப்படியே இறக்க வேண்டியதுதான். பெரிய நண்டை விட சின்ன நண்டு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். செட்டிநாடு நண்டு கிரேவி ரெடி.